வாங்க, இன்றைக்கி Egg Vegetable குழிப்பணியாரம் மாதிரி செய்ய போகிறோம். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், ஆறு முட்டை எடுத்திருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி எடுத்திருக்கேன். இரநூறு கிராம் கேரட் துருவி வச்சுருக்கேன். கொத்தமல்லி எடுத்திருக்கேன் பொடியாக நறுக்கி. எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். நம்ம முட்டை வந்து குழி பணியாரம் மாதிரி செய்ய போகிறோம். அதனால் இந்த வந்து தாளிக்கிற கல் எடுத்திருக்கேன். இதில் வந்து எண்ணெய் போட்டுக்கலாம். நல்லா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். முட்டை முதல்ல உடச்சி போட்டுக்குவோம். ரெண்டு முட்டை உடச்சிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்குவோம். கேரட் கொஞ்சம் போட்டுக்கலாம். கொத்தமல்லி கொஞ்சம் தூவிக்கலாம். மேலே பெப்பரு பாட்டில் ஓப்பன் பண்ணி வச்சுக்கலாம். சால்ட்டு போட்டுக்கலாம். தேவையான அளவு சால்ட்டு. மஞ்சத்தூள் கொஞ்சம் லைட்டாக போட்டுக்கலாம். அதில் அடியில் நல்லா வேகட்டும். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. அடியில் அப்படியே திருப்பிக்கலாம். கொஞ்சம் வெங்காயம் நான் கொஞ்சம் அதிகமாக போட்டுருந்தா அடியில் போயிடுச்சு. போனாலே பரவாயில்ல, திருப்பி போடுறச்சு கரெக்டாக வந்துடும். பாருங்கள், சூப்பராக நல்லா டேஸ்டியாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நல்லா பொறுமையாக சிம்மில் வச்சு வேக விடுங்க. அப்போ கரெக்டாக நல்லா வரும், டேஸ்டியாகவும் இருக்கும். நல்லா வெந்துடும் கரெக்டாக. இது அப்படியே வந்து வேறு இதில் மாற்றிடலாம். அப்படியே வேறு பவுலில் மாற்றிடலாம் பாத்திரத்தில். சூப்பராக ரெடி ஆகிடுது பாருங்கள். முதல்ல வந்து எண்ணெய் நல்லா போட்டுக்கலாங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லா போட்டுக்கலாம். எண்ணெய் இருந்தால் தான் நல்லா கரெக்டாக வேகும். நல்லா எண்ணெய் காஞ்ச உடனே ரெண்டு முட்டை போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா போட்டுக்கலாம்.
கேரட் போட்டுக்கலாம். துருவி வச்சுக்கிறக்கு கேரட்டு. கொத்தமல்லி மேலே போட்டுடுவோம். பெப்பர் போட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி இருந்தால் நல்லா சால்ட் சால்ட் அண்ட் பெப்பர் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் லைட்டாக அப்படி போட்டுடுவோம். நல்லா சிம்மில் வேக விட்டுடுங்க. அப்போ திருப்புறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நல்லா வந்து வேகிறதும் நல்லாயிருக்கும். இல்லைன்னா கருகிற மாதிரி ஆகிடும். சிம்மில் நல்லா வேக விடுங்க. அப்போ இந்த மாதிரி ரவுண்டாக நம்மளுக்கு கிடச்சிரும். நல்லா குழந்தைங்களுக்கு அப்படி செய்து கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. லஞ்சு பாக்ஸுக்கும் இந்த மாதிரி கொடுத்து அனுப்பலாம். ரொம்ப ஹெல்த்தியானதாகவும் இருக்கும். வாங்க, இதுவும் ரெடி ஆகிடுது. அப்படியே எடுத்துருவோம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எக்கு வெஜிடபிள் குழி பணியாரம். நல்லா பெரிய சைஸில் குழி பணியாரம். லஞ்சு சாதம் கொடுக்குறச்ச ஒன்று கூட இந்த மாதிரி கொடுத்து அனுப்புங்க. ரொம்ப ஹெல்த்தியாக சாப்பிடுவாங்க. குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான எக்கு வெஜ் குழி பணியாரம் ரெடி ஆகிடுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். vishesham vellore vlog சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.